Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல 100 கிராம் ரவையை வச்சு 100 வத்தல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த வத்தலை இப்ப பண்ணி வச்சிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கடையில வாங்கவே வேணாம். 100 கிராம் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவா இருந்தாலும் மிக்சி ஜார்ல போட்டு நல்லா இது போல பவுடரா அரைச்சிடுங்க. ஒரு கப்பு ரவைக்கு 7 கப்பு தண்ணி அலுமினிய பாத்திரத்துல ஊத்தி தண்ணி கொதிச்சது இந்த ரவையை போட்டு நல்லா கிண்டிடுங்க. நீங்க எந்த கப்புல வேணாலும் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இதுதான் அளவு 1க்கு 7. நல்லா லோ ஃபிளேம்ல வச்சு இது போல நல்லா கலக்கிடுங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எப்போதுமே வத்தலுக்கு கால் உப்பு போடுங்க. அதிகமா போட்டீங்கன்னா காஞ்சதுக்கு அப்புறமா கறிக்கும் வத்தல். ரவையோட கஞ்சி பதம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்றதுக்கு இது போல ட்ரையான கரண்டியை வச்சு நீங்க கோடு போடுங்க. கஞ்சி பக்குவம் கரெக்டா இருக்கு. வரமிளகா மிக்சி ஜார்ல போட்டு பல்ஸ் பண்ணிக்கங்க. இது போல வந்துரும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகா வத்தல், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தேவையான அளவு கொத்தமல்லி பொடியா நறுக்கி போட்டுடலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கஞ்சி காய்ச்சதுக்கு ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். முக்கியமான டிப்ஸ், இந்த வத்தலை நீங்க இது போல டேபிள் கிளாத்ல தான் போடணும். காட்டன் கிளாத்ல போட்டீங்கன்னா பிக்க வராது. இது போல ரொம்ப திக்கா போட்டுக்குங்க. அப்பதான் காஞ்சதுக்கு அப்புறம் மெல்லிசா இருக்கும். அமெரிக்கா டாலர்ஸ்ல வெயில் ஜாஸ்தியா இருக்கு. நம்ம ஊர்ல வெயில் எப்படி இருக்குன்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. 2 நாள் நல்லா வத்தலை காய வச்சாச்சு. இப்ப பாருங்க, நல்லா கிறிஸ்பியா இருக்குது. இப்ப இந்த வத்தலை எடுத்து நல்லா சூடான எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அந்த காலத்துல நம்ம வீட்டுல இருக்கிற பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் வருஷம் வருஷம் இது போல வத்தலை பண்ணி கொடுப்பாங்க. அது ஒரு பாரம்பரியமான வழக்கம். இந்த வருஷம் நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுங்களுக்கு பண்ணி கொடுங்க மக்களே.